வணக்கம் நண்பர்களே. ஜூலை மாத கடைசியில bank of japan, அதாவது நம்மளுடைய இந்தியாவில் இருக்கிற ஆர்பிஐ மாதிரி அங்கே வந்து ஒரு சென்ட்ரல் பேங்க், ஜப்பானுடைய சென்ட்ரல் பேங்க், அந்த பேங்க் எடுத்த ஒரு சின்ன நடவடிக்கையினால உலகம் முழுவதும் அதிர்வலைகள் ஏற்பட்டு உள்ளது. குறிப்பா சொல்லணும்னா அமெரிக்கா ஒரு பெரிய லெவல்ல அஃபெக்ட் ஆயிருக்கு, பாதிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி ஒரு விஷயத்தை கொஞ்சம் உங்க கூட ஷேர் பண்ண. இது நடந்து 15 நாள் ஆயிடுச்சு. அதுக்குள்ள நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இஸ்ரேல், ஹமாஸ், அப்புறம் பங்களாதேஷ் இதெல்லாம் நிறைய வந்ததுனால அன்னைக்கே அதை எடுத்து உடனே போடணும்னு உங்க கூட ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். பட்டு முடியல, இன்னைக்கு தான் செய்கிறேன் அதை. பேங்க் ஆஃப் ஜப்பானுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு நடுவில் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் உங்க எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னன்னா, அமைதி பேச்சுவார்த்தை, அதாவது சீஸ் ஃபயர் இஸ்ரேல் ஹமாஸுக்கு நடுவில் 15ஆம் தேதி ஆகஸ்ட் இத்தாலியில நடக்கிறதாக சொல்லப்பட்டு அறியப்பட்டு இருந்தது. அது வந்து இப்போ இதுக்கு கட்டார்ல நடந்திருக்கு நேத்திக்கு. அதை கட்டார்ல நடந்திருக்கிறதுல வந்து லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நியூயார்க் டைம்ஸ் படி நோ பிரேக் த்ரூ இந்த டாக்ஸ், திருப்பியும் வந்து இதுல வரும் அப்படின்றாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை, அதாவது திருப்பியும் கண்டினியூ ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. 16ஆம் தேதி ஒரு பெரிய பிரேக் த்ரூ வராது, பல நாடுகள் உள்ள இழுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாயிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பிரேக் த்ரூ வரல. சரி, அடுத்தது இப்போ ஜப்பானுக்கு வந்துடும். நம்ம japan பத்தி நமக்கு தெரியும். அதாவது வேர்ல்டு வாருக்கு அப்புறமா முன்னாடியே அது மேலே ஆட்டம் பாம்பு போட்டாங்க, ஹிரோஷிமா நாகாசாகி. japan அப்படியே தவிடுபடி ஆயிடுச்சு. அதெல்லாம் very powerful military. Pearl Harbor attack பண்ணாங்க, இது பண்ணாங்க, எல்லாம் சைனாவுக்கே தண்ணி காமிச்சாங்க ஒரு காலத்துல. சரி, ஓகே. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அப்படியே கம்ப்ளீட்டா கண்ட்ரி அழிஞ்சே போற நிலைமைக்கு எக்கானமி எல்லாம் கம்ப்ளீட்டா படுத்துருச்சு. ஆனா 25 வருஷத்துக்குள்ள அப்படியே தடபுடன்னு முன்னேறி மேல வந்துட்டாங்க. ஆட்டோமொபைல் ஆகட்டும், எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமாக ஆகட்டும், மியூசிக் சிஸ்டம் சோனி, அதுக்கப்புறம் ஆட்டோமொபைல்ஸ்ல டொயோட்டா, மிட்சுபிஷி, அதுக்கப்புறம் ஹெவி இன்ஜினியரிங்லாம் போனீங்கன்னா மிட்சுபிஷி, இந்த மாதிரிலாம் பல கம்பெனிகள் ஜப்பான்ல வந்து குட்டி நாடு, ஆனா பயங்கர லெவல்ல முன்னேறிட்டாங்க. இது வந்து ஜப்பான்ல வந்து என்னன்னா, அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று செஞ்சிருக்காங்க. நம்ம கூட அது மாதிரி செய்யலாம்னு கூட தோணும் சமயத்துல. அது என்ன அப்படின்னா, அவங்க எந்த பொருளா இருந்தாலும் தங்களால முடியாம போனா தான் வந்து அது இல்லாம கூட இருந்துருவாங்க. ஆனா யூஎஸ்ஏல இருந்து மட்டும் இம்போர்ட் பண்ண மாட்டாங்க. அது ஒரு மாதிரியா பெடல் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தாங்க, சமர்த்தியமா அதை நடத்தி காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஜப்பனீஸ். ஆனா ஜப்பனீஸோட ஆட்டோமொபைல்ஸோ இல்ல சோனியோ நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் அமெரிக்கால பயங்கர லெவல்ல போயிட்டு இருந்தது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம். அப்பெல்லாம் சைனா ஒண்ணுமே கிடையாது. சைனாவோட இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஜப்பான்ல இருந்து அவங்க இம்போர்ட் பண்ணி, அதை நான் எப்பவுமே சொல்லுவேன்ல, அந்த ரீ இன்ஜினியரிங், அதை பிரிச்சு போட்டு அதுக்கு வேற அணி வேற பிரிச்சு போட்டு அதை திருப்பி அதை அசம்பிள் பண்ணி அதுவுமே பண்றதே வந்து சப்ஸ்டாண்டர்ட் குவாலிட்டியா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே சீப்பா வேணும் சீப்பா வேணும்னு சொல்லி அவங்க ஆக்சுவலா அவங்களே சீப்பா கொடுத்து மார்க்கெட் ஃபுல்லையும் கவர் பண்ணணுன்றதுக்காக எடுக்கப்பட்ட உத்தி தான் அது. அது மாதிரி தான் பண்ணாங்க. அதனால வந்து சைனாவை அதே மாதிரி வளர்த்து விட்டதே அமெரிக்கா தான். japan வந்து வளர்ந்துடக்கூடாது, எக்கனாமிக்கலி ரொம்ப பவர்ஃபுல் ஆயிடக்கூடாது அப்படின்னு இந்த majority of the American கம்பெனிஸோ நீங்க வந்து சைனால போய் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அமெரிக்கா தான் அது செஞ்சது ஆக்சுவலா. இப்ப அதே அமெரிக்கா வந்து சைனா வந்து அமெரிக்காவுக்கு சேலஞ்சிங்கா இருக்கிறதுனால சைனா 1+ பாலிசின்னு இந்த கோவிடுக்கு அப்புறமா ஆரம்பிச்சு மற்ற கண்ட்ரில எல்லாமே போயிட்டு இருக்காங்க. மாதிரி அதுல வந்து குறிப்பா தாய்வான் செமிகண்டக்டர்ல நம்பர் 1 இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்தியாவிலேயே நிறைய ஆப்பிள் ப்ராடக்ட்ஸ்லாம் இங்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபோனு அது இது எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் வந்து ஜப்பானுடைய பொருளாதாரம் வந்து பயங்கரமா குரோத், எக்கச்சக்கமான குரோத் இருந்ததுனால அவங்க நிறைய பணம் சேர்ந்துருச்சு அவங்க கிட்ட. இந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, நீங்க நம்ப மாட்டீங்க, $1 ட்ரில்லியன் வரைக்கும் அமெரிக்கன் பாண்டுல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல ஒரு கொசுறு செய்தி, 68% சைனாவும் அதே மாதிரி 1 ட்ரில்லியன் வரைக்கும் அமெரிக்கன் பாண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்ப லேட்டஸ்டா ஒரு நியூஸ் படிச்சேன், அதை கனெக்ட் பண்ணி ஒன்று போடுறேன் பாருங்க, ஒரு உங்ககிட்ட ஷேர் பண்றேன் பாருங்க. கிட்டத்தட்ட 65% அந்த அமெரிக்கன் பாண்ட் எல்லாம் வித்துட்டாங்களாம் சைனா, எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடி வேற ரீசன் இருக்கு அப்படின்றாங்க, அது இருக்கட்டும். இப்ப வந்து ஆக japan வந்து நிறைய பணம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யாருமே கடனே வாங்க மாட்டேங்கிறாங்க அவங்க கிட்ட இருந்து. கடன் வாங்கினா டெபாசிட் மட்டும் வந்துகிட்டே இருக்கிறத தவிர கடனே வாங்குறது கிடையாதுன்னு போது அது என்ன செய்யறது அந்த பணத்தை வச்சுக்கிட்டு அப்படின்னால கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு 17-18 வருஷத்துக்கு முன்னாலேல இருந்து ஜப்பானோட interest rate 0% தான். அதாவது யாராவது கடன் வேணும், வீட்டுக்கு கடன் வேணும் கொடுங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, 0% எடுத்துக்கங்கன்னு கொடுத்துருவாங்க. இதை வந்து குறி வச்சது அமெரிக்கா. அமெரிக்காவோட ஆஸ் யூஷுவல் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ற company, fund managers, housing loan கொடுக்குறவங்க, இந்த மாதிரி பல அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஜப்பான்ல வந்து 0% லோன்ல என், அவங்களுடைய கரன்சி YEN என், அந்த கரன்சில லோனை எக்கச்சக்கமா billions and billions of dollars வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வந்து டாலரை கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. டாலரை கன்வெர்ட் பண்ணிட்டு அதை கொண்டு போய் யூஎஸ் மார்க்கெட்லயோ இல்ல வேர்ல்டு இந்தியா மாதிரி பல மார்க்கெட்ல, ஸ்டாக் மார்க்கெட்ல, மணி மார்க்கெட்ல இதெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய பண்ணிட்டு அதுல வர லாபத்தை எடுத்துட்டு ஜப்பானுடைய லோன் அடைக்கிறது. இது வந்து கிட்டத்தட்ட 15-20 வருஷமா ஓடிக்கிட்டு இருந்தது. இதே மாதிரிதான் நடந்துகிட்டு இருந்தது. இதுல வந்து இப்ப நான் உங்களுக்கு வந்து சொல்றேன் என்ன மாதிரி ஜப்பானுக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் மாதிரி பார்ப்போம். இப்போ வந்து ஜூலை மாச கடைசியில வந்து japan வந்து தன்னுடைய பேங்க்ல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 0ல இருந்து 0.25% 0.25% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. குயோ முறையோன்னு எல்லாம் ஒரே சத்தம். ஏன்னா 0.25% ஏன்னா billions and trillions of yen வாங்குறாங்க, டாலர்ஸ்ல வாங்குறாங்களா, அவ்வளவு பெரிய இன்ட்ரெஸ்ட் போகும் அப்படின்னா அமெரிக்காவுக்கு பெரிய கிலி பயம். அதனால என்ன பண்ணணும், லோனை திருப்பி கட்டணும். சரி, இப்ப இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அதாவது இன்க்ரீஸ் பண்றதுக்கு முன்னாடி, அதாவது 0% இருந்தது இல்லையா, அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஜப்பான்ல கடனை வாங்குவாங்க, டாலரை கன்வெர்ட் பண்ணுவாங்க, மற்ற பல யூஎஸ்லயோ ஸ்டாக் மார்க்கெட்லயோ ஹவுசிங் லோன்லயோ எல்லாம் இது பண்ணுவாங்க. இதுக்கு பேரு தான் என் கேரி ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ரலா அப்படி சொல்லுவாங்க, என் கேரி ட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதுக்கு முன்னாடி வந்து 0% இருக்கும்போது அமெரிக்கா எந்த மாதிரி எல்லாம் அந்த ஃபைனான்ஸை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்பர் 1 வந்து அந்த டயத்துல 165ல இருந்து 170 என் ஒரு டாலரா இருந்துச்சு. சரிங்களா? இவங்க ஒரு உதாரணத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். 150 என் ஒரு டாலர் அப்படின்னு வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதை வாங்கிட்டாங்க, கடனா வாங்கியிருக்காங்க. எப்ப வாங்கியிருக்காங்கன்னா ஒரு டாலருக்கு வந்து 180 என் கிடைக்குது அப்படின்னு. அப்ப அந்த கடன் 180 என் முதல்ல வாங்குறாங்க. அதை வந்து ஒரு டாலரா கன்வெர்ட் பண்றாங்க. இப்ப அதை கன்வெர்ட் பண்ணி அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க. இதுக்கு நடுவுல என்ன ஆகுதுன்னா, அமெரிக்கா பாருங்க என்ன குயுக்தின்னு, அந்த எண்ணெய் வித்துக்கிட்டே இருப்பாங்க. கரன்சி மார்க்கெட்ல, மணி மார்க்கெட்ல அதுல வந்து அந்த எண்ணெய் வித்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த எண் வித்துக்கிட்டே இருக்கும்போது சப்ளை ஜாஸ்தியாகும், டிமாண்ட் கம்மியா தான் இருக்கும். அப்ப என்ன ஆகும், எண் வந்து இன்னும் கீழே போகும், அதனுடைய வேல்யூ குறையும். அது சப்ளை அதிகமா இருக்கு, ஆனா டிமாண்ட் கம்மியா இருக்கும்போது குறையும் விலை. இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த இன்ட்ரெஸ்ட் ஏத்துறதுக்கு முன்னாடி 165ல இருந்து 170 டாலர், அதாவது அது வந்து மினிட்க்கு மினிட் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும் அந்த வேல்யூலாம். ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து ஏதாவது ஒரு சைட்ல போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு கிராஃப் தெரியும், அப்படியே சிக்கு சக்கு சக்கு சக்குன்னு மேல கீழே போயிட்டே இருக்கும். அது மாதிரி இந்த எண் மாறிக்கிட்டு நம்ம வந்து என்ன செய்வோம், வந்து ஒரு 165 170 டாலர். இப்ப வந்து என்ன ஆயிருக்குன்னா, அவங்க வந்து திருப்பி கொடுக்கணும். இந்த எண் வந்து 150 டாலர்ல இவங்க வாங்கின கடன் இப்ப 165ல இருந்து 170க்கு வந்துருச்சு அப்படின்னும் போது இவங்க வராங்க யூஎஸ்ல இருந்து வந்து, ஐயா நான் உன்னுடைய எண்ணை நாங்க திருப்பி கட்டிடுறோம் அப்படின்னு கொடுக்கும்போது, தாங்க டாலரா வச்சிருந்தாங்கல்ல, அந்த டாலர் வந்து இப்ப எண்ணுக்கு கன்வெர்ட் பண்ணி japan பேங்க்ல கட்டணும். அதை கன்வெர்ட் பண்ணும்போது ஒரு டாலரா கொடுத்து 150 எண் வாங்கியிருக்காங்க. அதே 150 எண் தான் திருப்பி கட்ட போறாங்கன்னா வட்டி கிடையாது, 0%. அதனால இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 150 டாலருக்கு கன்வர்ஷன் ரேட் பாத்தீங்கன்னா ஒரு டாலர் இல்லாம $0.88 தான் வரும். அப்பனா என்ன அர்த்தம் அப்படின்னா $0.12 வந்து அமெரிக்காவுக்கு பெனிஃபிட், லாபம் ஃபர்ஸ்ட். இதை தவிர அவங்களுக்கு ரெண்டாவது லாபம் என்ன வரும் அப்படின்னா, ஒண்ணு வந்து ஜீரோ இன்ட்ரெஸ்ட், அதுவே லாபம். ரெண்டாவது என் டிப்ரிசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைச்ச அதிக டாலருக்கு வாங்கிட்டு இப்ப குறைச்ச டாலருக்கு நீங்க திருப்பி வட்டி இல்லாம கடனை திருப்பி கட்டும்போது அதுல ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு லாபம் வருது. மூன்றாவது லாபமா அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ற மார்க்கெட்ல இருந்து அங்க வந்து ஷேர் விலை ஏறுறதோ இல்ல ஹவுசிங் லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்குறதோ இந்த மாதிரி பல ஆக்டிவிட்டிஸ்ல அவங்களுக்கு அது ஒரு மூணாவது லாபமா வந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து அமெரிக்கா நல்லா ஜம்முன்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பணத்தை வாங்கி வாங்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உலகம் ஃபுல்லும் சுத்த விடுவாங்க எல்லாருக்கிட்டையும். வந்து ஒரு ஆக்டிவிட்டி ஏதாவது ஒரு நாட்டை கெடுக்கணும் இது பண்ணணும், அதுக்கு எகென்ஸ்டா பணம் வேணும் அப்படின்னா உடனே இந்த பணம் ரெடியா இருக்கு, அதை எடுத்து யூஸ் பண்ணி செய்வாங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு சாதாரணமா ஒரு சந்தேகம் வரும், சார் japan பேங்குக்கு எப்படி பின்ன லாபமோ இன்கமோ வரும், அவங்க எல்லாமே ஃப்ரீயா வேலை செய்வாங்களா? கிடையாது. சில சர்வீஸ் சார்ஜஸ் இருக்கும், அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவங்களுடைய உற்பத்தி இருக்கு இல்லையா, ஃபேக்டரி ப்ரொடக்ஷன், அதெல்லாம் வந்து அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கும். ஏன்னா இது ஃபேவரட் நேஷன், அது இந்த MFN most favoured nation, அந்த ஃப்ரீ ட்ரேடு இதெல்லாம் இருக்கு, அதுல வந்து அவங்க பணம் பண்ணிப்பாங்க. ஸோ இதுதாங்க japan பேங்க் வந்து, அதாவது bank of japan interest ரேட்டை இன்க்ரீஸ் பண்றதுக்கு முன்னாடி அமெரிக்காவுக்கு எவ்வளவு பாசிட்டிவா நல்ல விதமா ப்ராஃபிட்லாம் வந்ததோ அது எல்லாம் இப்ப தவிடுபடி ஆயிடுச்சு. இதுல எப்படின்னு சொல்றேன் பாருங்க. 0.25% இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஜூலை மாச கடைசியில ஏத்திட்டாங்க. ஒரே குயோ முறையான ஒரே சத்தம் உலகம் ஃபுல்லா. எல்லா பேங்க், ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன், குறிப்பா நான் திருப்பி நான் சொல்றேன் அமெரிக்கா, they all rushed, அதாவது ஹெல் புரோக் அப்படின்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் உடனே அவசர அவசரமா என்ன பண்ணாங்கன்னாக்க என்ன வாங்க ஆரம்பிச்சாங்க. வாங்கி திருப்பி கட்டிடுவோம், எதுக்கு வட்டிக்கு கடன் வாங்கிடலாம் நாங்க சந்தோஷப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன ஆகுது, என்னுடைய டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அதனால அது என்ன ஆச்சுன்னா, இவங்க நான் முன்னாடி 165ல இருந்து 170 சொன்னேன் இல்லையா ஒரு டாலருக்கு என், அது இப்ப 130ல இருந்து 135 எண்ணா குறைஞ்சிடுச்சு. அப்பன்னா என்ன ஆகும், நீங்க வந்து 150 என் ஒரு டாலருக்கு கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த $150 நீங்க இப்ப திருப்பி கட்டும்போது என் வந்து 130க்கு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு டாலருக்கு 150 வாங்கினதை இப்ப அதே 150 திருப்பி கட்டும்போது $1.12 நீங்க கட்டி ஆகணும். ஒரு டாலர் வாங்குனீங்க, ஆனா திருப்பி கொடுக்கும்போது கிட்டத்தட்ட $1.12 திருப்பி கொடுக்குறீங்க. அது ஒரு நஷ்டம் ஆயிடுச்சு இவங்களுக்கு. என் அப்ரிசியேஷன்னால டாலர் டிப்ரிஷியேட் ஆகி அதிக டாலர் நீங்க கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, இந்த பணத்தை வந்து இது பண்றதுனால ஒண்ணு வந்து டாலர் டிப்ரிசியேஷன், இன்னொன்னு வந்து நீங்க அதிக டாலர் கொடுக்குறீங்க. மூணாவதா பார்க்கும்போது மார்க்கெட் வந்து இந்த பைனான்சியல் கிரைசிஸ்னால டொம்முன்னு விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள்ல 2500 பாயிண்ட் யூஎஸ் மார்க்கெட்ல டவ் ஜோன்ஸ் கீழே விழுந்துருச்சு. அப்படியே டமால்னு அடிச்சுட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுலயும் வீழ்ச்சியா இருக்கிறதுனால அங்கேயும் லாஸ் வரும். அந்த மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அமெரிக்கா வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அந்த என் கேரி ட்ரேடை க்ளோஸ் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. முடியல. ஓரளவுக்கு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. ஆனா அதாவது நல்ல நாலேஜ் இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, இல்ல ஒரு 20-25% என் கேரி ட்ரேடு கூட க்ளோஸ் ஆகல, இன்னும் ஓப்பன் இருக்கு, நிறைய அவங்க செய்ய வேண்டியது, கடன் வாங்கினதை திருப்பி அடைக்க வேண்டியது, என்ல கடன் வாங்கினது பேங்க் ஆஃப் ஜப்பானுக்கு அடைக்க வேண்டியது திருப்பி நிறைய இருக்கு. அதனால இன்னும் இவங்க ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா, ஒண்ணு அமெரிக்கன் மார்க்கெட்ல வாங்கின ஷேரை விற்பாங்க, இல்ல வேற எங்கேயாவது கடன் வாங்குவாங்க. இதை தவிர என்ன ஆகும் அப்படின்னா, எப்ப வந்து japan தன்னுடைய இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிடுச்சோ, அமெரிக்கா வந்து தன்னுடைய இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சே ஆகணுங்கிற நிலைமைக்கு வந்திருக்கு. அவங்க கிட்ட வந்து கிட்டத்தட்ட 5.5% இப்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு. எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 3% வரைக்கும் எதிர்பார்க்கிறாங்க குறையும்னு. அது 12 மாசம், அடுத்த 12 மாசத்துல அமெரிக்காவினுடைய interest rate 5.5%ல இருந்து 3% குறைஞ்சி 2.5% வரைக்கும் வரும்னு. அமெரிக்கா தன்னுடைய இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சதுன்னா அதே மாதிரி அங்க இருக்கிற டெபாசிட் செஞ்சவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாகும். இதெல்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸ் சுச்சுவேஷன். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த என் கேரி ட்ரேடு வந்து அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய கிலி கொடுத்துருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கா. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு பயங்கர கடுப்பு. அது நேச்சுரலி இருக்கத்தான் இருக்கும். ஏன்னா 0லேருந்து 0.25% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுல வரும். அதனால என்ன இருக்குன்னா, ஜப்பனீஸ் பார்லிமெண்ட் டயட் அப்படின்வாங்க, அது வந்து இந்த பேங்க் ஆஃப் ஜப்பானோட சீஃபை வந்து வர 23ஆம் தேதி வந்து பார்லிமெண்ட்ல வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடு, எதுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்தின அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க, வர சொல்லி இது சொல்லியிருக்காங்க. அது இது ஒரு பக்கம் இருக்கா. அவர் இப்ப என்ன சொல்ல போறாரு என்னன்னு தெரியல. இது வந்து சில பேர் வந்து என்ன எழுதுறாங்கன்னா, அமெரிக்காவின் தூண்டுதல்னால தான் japan பார்லிமெண்ட் வந்து இவரை இந்த பேங்க் கவர்னரை சீஃபை கூப்பிட்டு எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்காங்கன்னு அது ஒரு பாயிண்ட். இதுக்கு நடுவில் என்ன இருக்குன்னா, இந்த இப்ப இருக்கிற பிரதம மந்திரி கிஷிடா அப்படின்னுவாங்க, அவரை வந்து ரெசிக்னேஷன் பண்ண சொல்லி பயங்கர ப்ரெஷர். 3 வருஷமா இருந்திருக்காரு. 3 வருஷமா japan ல பிரைம் மினிஸ்டரா இருக்கிறது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்னு சொல்றோம், ரெக்கார்டுன்னு சொல்றோம். ஏற்கனவே இவருக்கு முன்னாடி இந்த ஷின்சோ அபேன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து மோடியோட ரொம்ப க்ளோஸா வேற இருந்தார். அசீனா மாதிரி தான் வச்சுக்கோங்க, அதே மாதிரி தான் ஸ்டோரி. அவரை வந்து ஷூட் பண்ணி அது எதனால பண்ணாங்க என்னங்கெல்லாம் நிறைய யூகங்களும் அனாலிசிஸும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா அவர் கொஞ்சம் நேஷனலிஸ்ட், கொஞ்சம் வந்து அமெரிக்காவோட ஒத்து போகாம இருந்தாரு அப்படிங்கிற பேச்செல்லாம அப்பயே அடிபட்டது. ஆனா இப்ப அதை வந்து அமுக்கிட்டாங்க, அதை வெளியில ஒன்றும் பெருசா வராத மாதிரி. கிஷிடாவும் அது மாதிரி தான் அவரை வந்து ரிசைன் பண்றதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் விரைவில் ரிசைன் பண்ணிடுவாங்க. இது வந்து japan ல இருக்கிற அரசியல் தளத்துல இருந்து பார்த்தா இது மாதிரி இருக்கு. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஜப்பானீஸ் பேங்க் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒரு 0.25% ஏத்துனதுக்கு அல்லோல கல்லோல போடுது அமெரிக்கன் மார்க்கெட்டும் அமெரிக்கன் இன்வெஸ்டர்ஸும் பெரிய பெரிய ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன் பேங்க்ஸ் எல்லாமே அவங்களுக்கு சாதகமாகவே இருக்கணுன்ற மாதிரி ஒரு நோக்கத்தோடையே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கிறது நல்லா கிளியரா தெரிய வருது. இப்ப அங்க வந்து பல விதமான பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. பல இடத்துல போர், போராட்டம், கலவரம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பெரிய தலைவலி அமெரிக்காவுக்கு. இப்ப அதை தவிர இது வந்து இந்த yen carry trade interest rate அதிகமானதுனால இது ஒரு புதிய தலைவலி, இன்னொரு புது தலைவலியாக இருக்கும். சமாளிப்பாங்க அவங்க. இதுல வந்து டீப் ஸ்டேட் இன்வால்வ்டா ஏதாவது ட்ரிக்ஸ் இருக்கா, ஏதாவது உள்குத்து இருக்கா, அதெல்லாம் போக போக செய்திகள் டெஃபினட்டா வரும். ஆனா ஒண்ணு வந்து அமெரிக்கா வந்து பல விஷயங்கள் அவங்களுக்கு தோதா இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான் பத்திரிகைகள்ல வரா மாதிரி இருக்கும். நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் எந்த பத்திரிகையிலலாம் ஃபாரின்ல வந்து எல்லாம் ஓப்பன் இதுன்னு, அதான் கிடையாது. பயங்கர கண்ட்ரோல் அங்கேயும் இருக்கு, இன்டைரக்ட் கண்ட்ரோல்ன்ற மாதிரி இதுதான் இருக்கு. ஸோ இதை நீங்க பாருங்க கொஞ்சம். என் கேரி ட்ரேடு என்ன ஆச்சு அப்படிங்கிறது இது வரைக்கும் புரியாத ஒரு சப்ஜெக்டா இருந்திருக்கலாம் சில பேருக்கு, அவங்களுக்காக இதை போட்டிருக்கேன். எனக்கு வந்து சில சந்தேகங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அது வருது. பேங்க் ஆஃப் ஜப்பானோட சீஃப் போய் பார்லிமெண்ட்ல சொன்னதுக்கு அப்புறமா என்னென்ன மாதிரி turns and twist and turns அது வருதுன்னு. அப்ப அது வந்து என்னுடைய யூகங்களோட ஒத்து போதா பார்ப்போம். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.